மார்கழி மாதமாகையினால் மாலை ஆறு மணிக்கெல்லாமே இருட்டிக் கொண்டு வந்தது. திராபையான மஞ்சள் ஒளியைச் சிந்திக்கொண்டே அந்த இருட்டை விரட்டியடித்து கிராம பஞ்சாயத்தின் விளக்குகள் பகீரதப் பிரயத்தனம் செய்து கொண்டிருந்தன. காற்றின் வீச்சத்திற்குத் தகுந்த மாதிரியே காவேரியும் அமைதியாக ஓடிக்கொண்டிருந்தாள். லேசாக ஆங்காங்கே ஒரு சலசலப்பு, ஒரு சுழிப்பு, அவ்வளவுதான் அமைதியான ஓட்டம். படித்துறைக்கு மேலிருந்து பார்த்தால் கீழே காவேரி ஓடிக்கொண்டிருப்பதே தெரியாது. அப்படி ஒரு பாந்தமான வேகம். சமீபத்து மழையின் உபயத்தால் செழுமையாகவே ஓடிக்கொண்டிருந்தாள் காவேரி அன்னை. காவேரியின் கரையில் அமைந்த கிராமம் என்றாலே அதற்கென்று சில சுகங்கள் உண்டு. படித்துறையின் கடைசிப் படியில் காலை வைத்துக் கொண்டு ஓடும் நீரில் கால்களை அளைந்தபடியே சாயங்கால நேரங்களில் புறம் பேசுவது அதில் ஒன்று. வெயிலின் வெக்கையே தெரியாது. நன்றாக இருட்டும் வரையில் இப்படி பொழுதைப் போக்குபவர்கள் அந்த கிராமத்திலும் இருந்தார்கள். ஆனால் அன்றைக்கு அந்தக் கூட்டமும் குறைந்து விட்டிருந்தது. படித்துறையின் சலசலப்பு மெல்ல ஓய்ந்து கொண்டிருந்தது. வெகு காலத்திற்குப் பிறகு கிடைத்த சொகுசாகையால் காவேரியும் கழுக் முழுக்கென்று சிரித்துக் கொண்டு ஓடிக்கொண்டிருந்தாள். இருட்டியும் இருட்டாமலும் கலங்கிக் கொண்டிருக்கும் அந்த சாயங்கால வேளையில் படித்துறையில் பாடசாலை மாணவர்கள் அமர்ந்து கொண்டு ருத்ரமும் சகமும் சொல்லும் அழகே அழகு. கேட்க ஆயிரம் காதுகள் வேண்டும். நிமிர்ந்து பார்த்தால் சிவசிவா என்னும் கோபுரம். உச்சிக்குப் பின்னால் உயர்ந்து எழும் முழு நிலவு. அவ்வப்போது டாங் டாங் என்னும் ஆலய மணியின் சத்தம். கோவிலுக்குள்ளே அர்ச்சகர்களின் மந்திர ஓசை. அந்த கிராமம் முழுவதும் காற்றில் பறக்கும் காகிதம் போல அவ்வப்போது எழுந்தும் அடங்கியும் பறந்து பரவும் ஓதுவாரின் தேவாரம். இந்த சுகத்துக்காகவே வேறு எங்கும் போகாமல் இந்த கிராமத்திலேயே பளியாக வாழ்க்கையை ஓட்டிக் கொண்டிருக்கிறார் பாலு வாத்தியார். இதையெல்லாம் விட சொர்க்கம் எங்கிருக்கிறது என்பது அவர் அடிக்கடி தன் குடும்பத்தினரைப் பார்த்து கேட்கும் கேள்வி. ஆனால் தனக்கு சொர்க்கமாகப் படுவது எல்லோருக்கும் அப்படியே படுமா என்பதைத்தான் அவர் தெரிந்திருக்கவில்லை. தான் பிடிவாதமாக பிடித்து வைத்திருக்கும் சந்தியாவந்தனமும் காயத்ரியும் புருஷ சூக்தமும் மற்றவர்களுக்கு வேப்பங்காய் என்று அவருக்கு சற்றென்று புரியவில்லை. புரிந்த பொழுது சற்று ஆடித்தான் போனார். உலகமே மாறிப்போனது போல இருந்தது. அடடா, இதைப் புரிந்து கொள்ளாமலே போனோமே என்று அதிர்ந்தார். ஆனாலும் மனசு சரி சரியென்று வேண்டாதவற்றோடு ஒட்டிக் கொள்ளவும் தயங்குகிறதே.
நமோ ஹிரண்ய பாகவே சுனன்ய திசப்சயே நமோ நமோ விருஷப்ய ஹரிகேசப்ய பசுனாபதமே நமோ நமோ. ருத்ரம் கணீரென்று ஒலித்தது. ஆனால் அன்று அது அவரைத் தொடவில்லை. முழு நிலவும் மெல்ல ஆயாசத்தோடு எழுந்து கொண்டுதான் இருந்தது. அதுவும் அவரைக் கரைக்கவில்லை. அமைதியாக கால்களை காவேரியின் சுழிப்பில் கொடுத்துக் கொண்டுதான் உட்கார்ந்திருந்தார் பாலு வாத்தியார். ஆனால் அந்த சுகத்தையெல்லாம் அனுபவிக்க விடாமல் அவர் மனதை குடைந்து கொண்டிருந்தது ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனையை மனப்பூர்வமாக காவேரி தாயிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என்ற ஆவலில்தான் அப்படி உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். எவ்வளவு நேரமோ அவருக்கே தெரியவில்லை. காவிரியில் நீர் பொல்லும் பெண்களின் சலசலப்பும் கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து கொண்டிருந்தது. தைரியசாலி என பையன்கள் மேட்டிலிருந்து தண்ணீரில் தொபுக்கடீர் என்று குதித்துவிட்டு மறுபடியும் கூச்சலோடு ஓடுவதும் மெல்ல மெல்ல நின்று கொண்டிருந்தது. இரவு ஜூரவேகத்தில் சுறுசுறுக்கென்று ஏறிக்கொண்டிருந்தது. மார்கழியின் ஊதக்காற்று சிலுசிலுவென்று காதுகளில் அறையத் தொடங்கியிருந்தது. ஆனால் பாலு ஐயர் எழுந்திருக்கவில்லை. சுழித்து கொண்டும் குதித்து கொண்டும் ஓடும் ஆற்று நீரையே பார்த்து கொண்டிருந்தார். அவ்வப்போது அம்மா தாயே என்று சற்று வேதனையோடு சத்தம் எழுப்பிக் கொண்டிருந்தார். நல்லது கெட்டது எல்லாமே அவருக்கு காவிரி தாய்தான். இதோ இந்த படித்துறையில்தான் பத்து வயதில் அவருக்கு பூணூல் போடப்பட்டது. அடுத்த நாளிலிருந்து இதே படித்துறையில்தான் அவருடைய அப்பா சந்தியாவந்தனம் பழக்கிவிட ஆரம்பித்தார். எத்தனை சந்தோஷமான நாட்கள் அவை! விடிகாலை நாலு மணிக்கெல்லாம் முழித்து கொண்டே ஆக வேண்டும். ஜிலுஜிலுவென்று காவிரியில் குளியல். நாலரையிலிருந்து ருத்ரமும் புருஷ சுக்தமும் ஆரம்பித்து விடும். அந்த விடிகாலை நேரத்தில் அப்பா சொல்லச் சொல்ல ஒவ்வொரு வரியையும் இரண்டிரண்டு முறை திருப்பிச் சொல்லுவது சிறுவன் பாலுவிற்கு மிகவும் பிடித்த விஷயம். அந்த ஏற்ற இறக்கங்கள் மிகவும் முக்கியம் என்று அப்பா பிடிவாதம் பிடிப்பார். அப்பா சொல்வதைப் போலவே தனக்கும் சொல்ல வருகிறதே என்று பாலுவிற்கு மிகவும் சந்தோஷமாகவும் வியப்பாகவும் இருக்கும். ஆறு மணிக்கு சத்தியாவந்தனத்தையும் முடித்து கொண்டுதான் வீட்டிற்கு திரும்ப முடியும். அப்புறம்தான் காஃபி, அப்புறம் படிப்பு. கல்யாணம் முடிந்த கையோடு அவளையும் அழைத்து கொண்டு ஓடோடி வந்ததும் இதே படித்துறைக்குத்தான். பூரிப்போடு காவிரியை அவளுக்கு அறிமுகப்படுத்தி வைத்தார்.
வெகு வருஷத்திற்குப் பிறகு அப்பா முடிந்து போன சமயத்தில் கண்களில் பொங்கி பொங்கி எழும் கண்ணீரோடு எல்லா காரியங்களையும் செய்ததும் இதே படித்துறையில்தான். அவருக்கு வேறு எங்கே போகத் தெரியும்? அழுகையோ ஆனந்தமோ எல்லாமே காவேரித்தாய்தான். டேய் பாலு, அங்கே உட்கார்ந்துகிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஆற்று நீரில் அடித்து வீசப்பட்ட கல் போல அந்த குரல் அவரை கலைத்தது. சடாரென திரும்பினார் பாலு. அவருடைய பால்ய சிநேகிதன் துரை. அடடா, அவ்வளவு நேரமாயிற்றா என்று திடுக்கிட்டு போனார் பாலு வாத்தியார். இரவு எட்டு மணிக்கு பிறகு ஒரு ஒரு மணி நேரம் காலார நடப்பது அவர்கள் இருவருக்கும் வாடிக்கை. அவருடைய தெருவிலேயே குடியிருக்கும் அவருடைய பள்ளித் தோழன் துரை. இருவரும் ஒரே பிடிவாதமாக அந்த கிராமத்திலேயே தங்கள் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். துரையின் குரலை கேட்டவுடன் சுதாரித்து கொண்டு எழுந்தார் பாலு. சிவசிவா என்று அவர் வாய் முணுமுணுக்க கைகள் தாமாக தலைக்கு மேல் உயர்ந்தன. கண்களில் லேசாக கசகசப்பு. டேய் வாடா மேல சீக்கிரமா என்று துரிதப்படுத்தினார் துரை. மேல் துண்டால் முகத்தை துடைத்தபடியே வேகமாக வந்தார் பாலு. மேலே வர வர சிவபெருமானின் கோவில் வாசல் கதவுகள் நன்றாக தெரிந்தன. மறுபடியும் சிவசிவா என்றும் ஓம் நமச்சிவாய என்றும் முணுமுணுத்தபடியே வந்தார் பாலு. டேய் டேய் போதும்டா உன் பக்தி, வா சீக்கிரமா, நடக்கிற டைம் ஆயிடுச்சு என்று கேலி செய்தார் துரை. அவருடைய கேலி ஒன்றும் புதுசில்லையா என்பதால் மெல்ல ஒரு சிரிப்பை உதிர்த்தபடியே நடக்கத் தொடங்கினார் பாலு. காவிரியின் கரையை ஒட்டி நீளமாக போயிற்று அந்த மண் தெரு. ஒரு மறுக்கில் மெல்லிய மஞ்சள் ஒளியை கக்கிக் கொண்டு தெருவிளக்குகள் மெல்ல ஊடுருவத் தொடங்கியிருக்கும் நிலவொளி. சாதாரண மனிதருக்கே கவிதை பாடத் தோன்றும் சூழல். ஆனால் பாலுவின் உள்ளத்திலோ சூறாவளி. கவிதைக்கு எங்கே போவது? உள்ள குழப்பத்திற்கு ஒரு வழி தேடியே காவேரிக்கு வந்திருந்தார். அதற்குள் துரைக்கு அவசரம். சற்று நேரம் பேசாமலேயே நண்பர்கள் நடந்தார்கள். துரைக்கு பொறுக்கவில்லை. என்னடா மூஞ்சிய உம்முன்னு வச்சுக்கிட்டே வார என்று கொக்கி போட்டார். பாலுவிடமிருந்து இதற்கு பதில் ஒரு புன்சிரிப்பு மட்டுமே.
சற்று விட்டு பிடிப்போம் என்று துரைக்கு தோன்றியது போலிருக்கிறது. மீண்டும் மௌனமாக நடந்தனர் நண்பர்கள். கிராமமாகையால் அந்த நேரத்திலேயே பரபரப்புகள் அடங்கியிருந்தன. சில வீடுகளில் டிவியின் ஓசை கேட்டது. தெருவின் இடது கைப்புறத்தில் குறுக்காக ஓடிய சந்துகளில் வரிசை வரிசையாக வீடுகள். முதல் வரிசையில் அக்ரஹாரம். தெருவைத் தொடும் மூலை வீடு பாட்டு மாமியுடையது. மூன்று நான்கு குழந்தைகள் பாட்டு சொல்லிக் கொண்டிருந்தன. லம்போதர லகுமிதர அம்போஸ்தப அமர வினுத என்று ஒரே குரலில் ஒலித்த கீதத்தை நின்று ஒரு வினாடி கேட்டார் பாலுவாத்தியார். அதற்கும் துரையிடமிருந்து கேலிதான். சற்று நேரத்திற்கு பிறகு சிவன் கோயில் மணி டாங் டாங் என்று ஒலிக்கவே உடனே கோபுரத்தின் பக்கமாக திரும்பி சிவசிவா என்று கன்னத்தில் போட்டுக்கொண்டார் பாலு. அட பாவி, இதையெல்லாம் எப்படா நீ விடப்போற என்று கேட்டார் துரை. நண்பனின் மனதை தெரிந்து வைத்திருந்த பாலு சிரித்தபடியே அவன் தோளில் கை போட்டுக்கொண்டு நடந்தார். அதுதான், அந்த செய்கைதான் அந்த கேள்விக்கு பதில். கொஞ்சம் வெறுத்துத்தான் போனார் துரை. இதற்கு மேல் பேசாமல் இருப்பது சரியில்லை என்று எண்ணிக்கொண்டு அந்த விஷயத்தை ஆரம்பித்தார். வரப்ப உங்க வீட்டுக்கு போயிட்டு தான் வாரேன். சற்றென்று புரிந்தது பாலுவிற்கு. எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டுதான் இன்று வந்திருக்கிறான். சரி, பார்ப்போமே என்று மௌனத்தை ஒரு விரதமாக காத்தார் பாலுவாத்தியார். நண்பனிடமிருந்து பதில் வராமல் இருக்கவே சற்றே ஆத்திரத்துடனேயே பேச ஆரம்பித்தார் துரை. தங்கச்சி எல்லாத்தையும் சொல்லிச்சு. நீ செய்கிறது உனக்கே நல்லா இருக்காடா என்று நிறுத்தி தன் நண்பனின் முகத்தை உற்று நோக்கினார் துரை. அங்கே வேதனைதான் தெரிந்தது. கொஞ்சம் கூட விவரம் இல்லாம தாண்டா நீ இருக்க இத்தனை வயசாகியும் என்று மீண்டும் ஒரு தாக்குதலை தொடர்ந்தார். இன்றைக்கு இவனை லேசில் விடுவதில்லை என்பது அவரின் முடிவு போலும். பட்டிக்காட்டாங்கிறது சரியாத்தாண்டா இருக்கு. உன் பையன் விஷயத்துல கொஞ்சம் கூட மூளை இல்லாம நடந்துக்கிறியே. வார்த்தைகளை விஷம் தேய்த்த அம்புகளாக விடுவது ஒரு கலை. பாலுவாத்தியாரின் முகத்தில் வேதனையின் சாயல் அதிகமாகத்தான் ஆயிற்று. மீண்டும் சிவன் கோயில் மணியோசை காற்றில் மிதந்து வரவும் நின்ற இடத்திலேயே சிவசிவா என்று கைகளை தலைக்கு மேல் உயர்த்தி வணங்கினார் பாலு. ஆமா, இதிலெல்லாம் குறைச்சல் இல்லை. நீ கும்பிடுற சாமி நீ செய்கிற தப்புன்னு அது சொல்லலையா என்றவருக்கு பாலுவின் தொடர்ந்த மௌனம் மேலும் மேலும் எரிச்சலை கிளறிவிட முன்னிலும் அதிக உஷ்ணத்தோடு வார்த்தைகளை வீசினார்.
டேய் நீ படிச்ச முட்டாள்டா. உன் பையனுக்கு எப்பேற்பட்ட இடத்துல இருந்து சம்பந்தம் வருது. முட்டாள் மாதிரி என்னென்னமோ காரணம் சொல்லி அதை ஒதுக்குறியே. உன் ஜாதகத்தை குப்பையில தூக்கி குப்பையில வீசுடா நீயும் உன் ஜாதகமும். தனக்கு நல்லது நடக்க வேண்டுமே என்று உண்மையான ஆதங்கத்தில்தான் தன் நண்பன் இப்படி கோபமாக பேசுகிறான் என்று பாலுவிற்கு புரியாமல் இல்லை. இருந்தாலும் துரையின் வார்த்தைகளில் இருந்த காரம் அவர் கண்களில் கண்ணீரை வரவழைத்தது. துரைக்கோ பாலுவின் மௌனம் ஆத்திரத்தை தான் கிளறிவிட்டது. செய்வதையும் செய்துவிட்டு புடித்து வைத்த புள்ளையார் மாதிரி அசையாமல் இருக்கிறானே என்று எரிச்சல் பட்டார். பைத்தியக்காரா, கொஞ்சம் நினைச்சு பார்றா. வாசுமதிக்கு என்னடா குறைச்சல்? அழகில்லையா, படிப்பில்லையா, பணம் இல்லையா? எதுடா இல்லை? அவங்களும் உங்க ஜாதிதான். அவங்க வீட்லையும் உன் கூட சம்பந்தம் வச்சுக்க தயாரா இருக்காங்க. உன் பையனும் அவ மேல ஆசையா இருக்கான். வேற என்னடா வேணுங்கிற? நண்பனின் பேச்சில் இருந்த நியாயம் பாலுவிற்கு புரிந்தது. துரை சொல்வதில் எந்தவித தவறும் இல்லையே. ஊரும் உலகமும் அதைத்தானே சொல்லும். நீங்க பரம்பரை பரம்பரையா சோத்துக்கே டிங்கி அடிக்கிறீங்க. உங்க பையனும் அப்படியே தான் இருக்கணுமா? அவனாவது சொத்து சுகத்தோட இருக்கக்கூடாதா? துரையின் பேச்சு பாலுவை தொட்டது. இதை விடவும் நியாயமாக பேச யாரால் முடியும்? ஆனால் ஆனால் இதெல்லாம் பாலுவிற்கு தெரியாமல் இல்லையே. இதையெல்லாம் அவர் மட்டும் எண்ணி பார்க்கவில்லையா? ஆனாலும் என்ன செய்வது? தன் காலம் காலமாக கட்டிக்காத்த நம்பிக்கைகளை சற்றென்று விட்டுவிட முடியவில்லையே. என்னடா பெரிய ஜாதகம், நீ எல்லாம் தெரிஞ்சவனா? நீ சொல்றது கரெக்டு தானா? வர்ற மருமகளுக்கு மூல நட்சத்திரம்னாக்க மாமியாக்காரி விதவையாகி மூலையில் உட்கார்ந்துடுவாளா? என்னடா பைத்தியக்காரத்தனம் இது என்று கிண்டலாகவும் கோபமாகவும் தொடர்ந்தார் துரை. இவர் பெரிய இவர் நாளைக்கு நடக்க போறதையெல்லாம் இப்பவே சொல்லிடுவார். போடாங் போக்கத்தவனை சிறு வயதிலிருந்தே தோளோடு தோள் சேர்த்து வளர்த்த உரிமையில் சற்று அதிகமாகவே தான் பேசினார் துரை. அதில் கோபம் என்பதை விட ஆதங்கமும் அக்கறையும் தான் அதிகமாக இருந்தது. பாலுவிடமிருந்து எந்தவித பதிலும் வராமல் போகவே சற்றென்று நின்றார் துரை. பாலுவையும் தோள் பிடித்து நிறுத்தினார். திரும்பினார். டே பாலு, தெரியாம தான் கேட்கிறேன். அப்படியே உன் பையனுக்கு ஒரு நல்லது நடக்கணுங்கிறதுக்காக நீ எதையும் விட்டு கொடுக்க மாட்டியா? இந்த வயசுக்கு அப்புறம் நீ முக்கியமா, இல்லை உன் பையன் முக்கியமா? சிவசிவா என்று உடனே கன்னத்தில் போட்டுக்கொண்டார் பாலு. அவர் கண்களில் கரகரவென நீர் பெருகியது. உடனே கோபுரத்தை பார்த்து கைகளை உயர்த்தினார். மெல்லிய குரலில் துரைக்கு பதில் சொன்னார். பாலு, நீ சொல்றது வாஸ்தவந்தாண்டா. என் பையனுக்காக எதையும் விட்டு கொடுக்க நான் தயாராகத்தான் இருக்கேன். ஆனால் இதுக்காக வேண்டி என் ஆம்படையாளை பணயம் வைக்க நான் யாருடா? சொல்லும்போதே வார்த்தைகள் சிக்கிக்கொள்ள வாய் கோணிக்கொண்டு அழுகையும் கேவலுமாக வெடித்தது.
அவரின் பேச்சு. துரை சற்றே மௌனமானார். நண்பனின் கலக்கம் அவரை சற்று ஆசுவாசப்படுத்தியது. சிறிது நேரம் பேசாமலிருந்தார். இரண்டு நிமிடங்களெல்லாம் அடங்கியிருந்த கோபமும் ஆத்திரமும் மீண்டும் கொப்பளித்துக் கொண்டு வெளிவர ஆரம்பித்தன. நன்றாக யோசித்து ஒரு கேள்வி கேட்டார். சரி பாலு, நான் கேட்கிறேன், உன் சாஸ்திரப்படி கல்யாணம்ங்கிறது என்னடா? மூணு நாள் சடங்கும் மந்திரமும் மட்டும்தானா? இல்ல அதுக்கப்புறம் ஏற்படுற உறவா? சடங்கில்லாத உறவோ இல்ல உறவில்லாத வெறும் சடங்கு மட்டுமோ கல்யாணமோ இல்லையா? புருவத்தை உயர்த்தினார் பாலுவாத்தியார். சபாஷ் என்று சொல்லத் தோன்றியது அவருக்கு. மீண்டும் தொடர்ந்தார் துரை. நான் எதுக்கு கேட்கிறேன்னா, இப்போ உன் பையன் உனக்கு தெரியாமலேயே கல்யாணம் ஆகாமலேயே அவனும் அந்த பொண்ணுமா தப்பு பண்ணிட்டாங்கன்னு ஒரு பேச்சுக்கு வச்சுக்குவோம். அப்பவும் அந்த மூலை நட்சத்திரம்தான் வேலைக்கா? வார்த்தையை கூட முடிக்கவில்லை துரை. அந்த கருத்தால் உடனேயே தாக்கப்பட்ட பாலு சடாரென்று அடிவயிற்றை பிடித்து கொண்டு தெருவிலேயே உட்கார்ந்து விட்டார். விடாமல் சிவசிவா சிவசிவா என்று சொல்லியபடி காதுகளை பொத்திக் கொண்டார். அப்படி ஒரு கற்பனையை கூட தாங்க முடியவில்லை அவரால். இப்படியும் கூடவா நடந்துவிடும் என்று அதிசயித்தார். அப்படி வாழ்ந்த வாழ்க்கை அவருடையது. உடல் நடுங்க நண்பனின் தோளை ஆதரவாக அழுத்தமாக பிடித்து கொண்டார். பாலுவின் வேதனை புரிந்தது அவரின் நண்பனுக்கு. என்னவெல்லாம் சொல்ல வேண்டும் என்று நினைத்தோமோ அதையெல்லாம் சொல்லிவிட்டோம் என்ற திருப்தியில் அவரின் கோபம் சற்று அடங்கியது. அதற்கு மேல் பேச எதுவும் இல்லை அவரிடம். காற்றும் நிலவும் அமைதியாக இருந்தன. ஊர் உறங்கிக் கொண்டிருந்தது. மேலே எதுவும் அதை பற்றி பேசாமல் தன் நண்பனை அவன் வீட்டில் விட்டுவிட்டு தன் வீட்டிற்கு மன உளைச்சலோடு திரும்பினார் துரை. இரவு நன்றாக ஏறியிருந்தது. நிலவின் ஒளியும் அந்த கிராமத்தை குளிப்பாட்டி கொண்டிருந்தது. அநேகமாக எல்லாருமே உறங்கியிருக்கக்கூடிய முன்னிரவு நேரம். சரியான குடிபோதையில் நடக்க முடியாமல் நடந்து வந்து கொண்டிருந்தான் அந்த இளைஞன். நேராக நடப்பதாக நினைத்து கொண்டு பலமுறை பக்கவாட்டில் முன்னேறி கொண்டிருந்தான். எல்லா வீடுகளுமே இருளில் மூழ்கியிருக்க வசுமதியின் வீட்டில் மட்டும் வெளிச்சம் ஜன்னல் கம்பிகள் வழியே தெருவில் விழுந்து கொண்டிருந்தது. மேகங்கள் சற்று அதிகமாக இருந்ததனால் சந்திரன் அவ்வப்போது மறைந்தும் மறையாமலும் வெளிச்சத்தை கொட்டி கொண்டிருந்தான். தட் தட்டென்று கால்கள் ஒலியெழுப்ப இப்படியும் அப்படியுமாக தள்ளாடியபடியே ஒரு பாட்டை சத்தமாக பாடிக்கொண்டு வந்தான் அவன். அந்த நேரத்தில் அப்படி ஒரு சத்தம் கேட்கவே என்னவோ ஏதோ என்று தெரிந்து கொள்ளலாம் என்று நினைப்பில், யாரது யார் வேணும் உங்களுக்கு? என்றபடியே வீட்டிலுள்ளிருந்து வாசலுக்கு வந்தாள் வசுமதி. ஓரளவிற்கு தன்னை சமாளித்து கொண்டு நடந்தவன் குரலை கேட்டவுடன் திடுக்கிட்டான். கதவை திறந்து கொண்டு யாரோ வருவது தெரிந்ததும் ஓடிவிட வேண்டும் என்ற நினைப்பில் கால்களை அப்படியும் இப்படியுமாக நகர்த்த நிலை தடுமாறி வசுமதியின் மேலேயே இடித்து கொண்டு திண்ணையில் விழுந்தான் அந்த வாலிபன். எதிர்பாராமல் திடீரென ஒருவன் தன் மேலே விழவும் நிலை தடுமாறி திண்ணையின் கூர்முனை நெற்றியில் இடிக்குமாறு விழுந்து விட்டாள் வசுமதி. உடனே பயத்திலும் பதற்றத்திலும் அவளுக்கு நினைவு தப்பிவிட்டது. காயம்பட்ட இடத்தில் இரத்தம் நுரைத்து கொண்டு வர ஆரம்பித்தது. தலைக்கு ஏறியிருந்த போதை மயக்கமாக ஒளியை சிந்தி கொண்டிருக்கும் நிலவு, யாருமில்லாத தனிமை, அருகிலேயே மயக்க நிலையிலே ஒரு இளம்பெண், நல்ல நிலையில் இருப்பவர்களே தடுமாறும் நேரம் இது. அவனோ குடிகாரன், கேட்கவா வேண்டும்? கள்ளின் போதையோடு காமமும் சேர்ந்து கொள்ள தான் என்ன செய்கிறோம் என்ற நினைப்பே அற்றவனாக அவளை அடைந்தான் அந்த வாலிபன். நடக்கும் நிகழ்ச்சியின் விபரீதத்தை புரிந்து கொண்ட நிலவு கூட சற்றென்று ஒரு மேகத்திரைக்குள் தன்னை மறைத்து கொள்ள யாருமில்லாத தெருவில் அனாதையாக தன்னை இழந்து கொண்டிருந்தாள் வசுமதி. விடிகாலை மூன்று அல்லது மூன்றரை இருக்கும். தெருவில் கூச்சமும் குழப்பமுமாக இருக்கவே திடீரென விழித்து கொண்டார் பாலுவாத்தியார். பாதி வெளிச்சம் பாதி இருட்டாக இருந்ததில் அவருக்கு சரியாக எதுவுமே தெரியவில்லை. தெருவில் பல வீடுகளில் விளக்குகள் எரிந்து கொண்டிருந்தன. ஜனங்கள் போவதும் வருவதுமாக இருந்தார்கள். ஒரே கூச்சலாக இருந்தது. திடீரென்று போலீஸ் ஜீப் வரும் சைரன் சத்தமும் கேட்டது. என்னடா இது, சிவசிவா, யாருக்கு என்ன ஆயிற்று என்று ஆச்சரியப்பட்டபடியே வாசற்கதவை திறந்தவருக்கு தூக்கி வாரி போட்டது. அவருடைய உயிர் நண்பன் துரையின் வீட்டில்தான் அத்தனை கூட்டமும் நின்றிருந்தது. போலீஸ் ஜீப் கூட அங்கேதான் நின்றது. ஆச்சரியப்பட்டு போனவராக துண்டால் முகத்தை துடைத்தவாறே வேகமாக தன் நண்பனின் வீட்டிற்கு போனார் பாலு. கூட்டத்தை விலக்கிக் கொண்டிருந்தது போலீஸ். வெளியிலிருந்த ஜன்னல் வழியே பார்த்தவருக்கு சற்றென்று இதயம் நின்றுவிட்டதைப் போலிருந்தது. அவருடைய அருமை நண்பர் துரை தூக்கில் தொங்கிக் கொண்டிருந்தார் பிணமாக. நெஞ்சை பிடித்தவாறே அப்படியே தெருவிலேயே விழுந்து விட்டார் பாலு. ஐயோ துர, ஐயோ என்று கதறியவரின் கண்களில் வெள்ளமாக நீர் வடிந்தது. அவரிருவருடைய நட்பை அனைவரும் உணர்ந்தவராகையால் கூட்டமும் அவருக்காக பரிதாபப்பட்டது. நடந்ததை வேடிக்கை பார்ப்பதை விடவும் பாலுவாத்தியாரை சமாதானப்படுத்துவது மிக பெரிய வேலையாக இருந்தது அந்த கூட்டத்திற்கு. காண்பவரின் உள்ளமெல்லாம் கரையும்படி புரண்டு புரண்டு அழுதார் பாலு.
எப்போதுமே தன் உணர்ச்சிகளை வெளிக்காட்டாத பாலு இப்படி புரண்டு புரண்டு அழுவது எல்லோர் உள்ளத்தையும் வெகுவாக பாதித்தது. அவருடைய சோகம் எல்லோருக்குமே புரிந்தது. ஐயோ, ராத்திரி ஒன்பது மணி வரைக்கும் என்னோட தானே இருந்தான், என்னையா ஆயிப்போச்சு இப்போ என்று கூக்குரலிட்டார் பாலு. போலீஸ்காரர் ஒருவர் துரையின் உயிரற்ற உடலை கீழே இறக்கினார். கூட்டத்தின் கூக்குரல் உச்சத்திற்கு போயிற்று. கதறி அழுதபடியே மயங்கி விழுந்தாள் துரையின் மனைவி. மழையில் நனைந்த கோழி குஞ்சு போல விடவிடத்து கொண்டு நடுங்கியபடியே நின்று கொண்டிருந்தான் துரையின் மகன். ராத்திரி ஏற்றி கொண்ட போதை இன்னும் அவன் கண்களில் மிச்சமிருந்தது. நடப்பதை பாதி புரிந்தும் புரியாமலும் பார்த்து கொண்டிருந்தவனின் கைகளில் விலங்கை மாட்டினார் காவலர். என்ன இது கன்றாவி என்று மலங்க மலங்க முழித்தார் பாலுவாத்தியார். சுற்றி இருப்பவர்கள் அவருக்கு எல்லாவற்றையும் விளக்க வேண்டியிருந்தது. நேற்று இரவு குடிபோதையில் இருந்த துரையின் மகன் வாசுமதியை கெடுத்து விட்டான். எனவே போலீஸ் அவனை கைது செய்து கொண்டு போகிறது. நடந்துவிட்ட விபரீதத்தை ராத்திரியே தெரிந்து கொண்ட துரை அவமானம் தாங்காமல் தூக்கு மாட்டிக்கொண்டார். பலாரென்று யாரோ கன்னத்தில் அடிப்பதைப் போல நின்று போனார் பாலு வாத்தியார். அவருக்கு சற்றென்று எதுவோ புரிந்ததைப் போலவும் புரியாததைப் போலவும் இருந்தது. நேற்று இரவு துரை கேட்ட கேள்வி அவர் நினைவுக்கு வந்தது. வெறும் சடங்கு மட்டுமே திருமணமா? உறவில் முடியாத திருமணமோ? திருமணமே இல்லாத உறவோ? இருந்தால் கூட மூளை நட்சத்திரம்தான் வேலையை காட்டுமா? என்ன நடந்தது நேற்று இரவு? துரையின் மகனுக்கும் வசுமதிக்கும் என்ன நடந்தது? உறவா? அப்படியென்றால் அது திருமணமா அல்லது இல்லையா? பைத்தியம் பிடிப்பதைப் போல கலங்கினார் பாலு வாத்தியார். அவர் மனதில் மின்னல் வெட்டுவதைப் போல என்னென்னமோ எண்ணங்கள் தோன்றி மறைந்தன. கண்களில் நிற்காமல் கண்ணீர் வந்து கொண்டே இருந்தது. சடாரென்று மின்சாரத்தால் தாக்கப்பட்டவரைப் போல திரும்பினார் பாலு வாத்தியார். கண்களை இடுக்கிக் கொண்டு துரையின் வீட்டை நெருங்கினார். அண்ணா, பாத்தீங்களா இந்த கொடுமைய என்று கதறி அழுதாள் மூலையில் அமர்ந்து கொண்டிருந்த துரையின் மனைவி. ஐயோ என்று தலையை பித்து கொண்டு அந்த கிராமமே கிடுகிடுக்கும்படி ஓலமிட்டார் பாலு வாத்தியார்.